ஸ்ரீ கனிஷ்கா அவங்க பல்ராம் சிங் அப்படிங்கிறவரோட கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கனிஷ்கா பல்ராம் சிங் மேல பல கம்ப்ளைண்ட்ஸ் வச்சிருக்காங்க. வரதட்சணை கேட்பதா பொய் சொல்றாங்கன்னும் என் மகனுக்கும் கனிஷ்காவுக்கும் பிரச்சனை இருந்தது உண்மைதான், மருமகள் ஒரு மனநோயாளின்னு மொத்த கம்ப்ளைண்ட்டுமே திருப்பி விட்டுருக்காங்க. திருநெல்வேலின்னு சொன்னா உங்க மனசுக்குள்ள ஃபர்ஸ்ட் என்ன வருது? halwa, கரெக்டா? அதுலயும் இருட்டுக்கடை அல்வானா that's not just a food, it's emotion, கரெக்டா? ஆனா அந்த கடையில யூஸ் பண்ற நெய்யை விட ஒரு சூப்பரான காசிப் வச்சிருக்கேன், கேட்கலாமா? Bijli Singh, the OG halwa legend, அவர் தான் இந்த கடையை ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்லப்படுது. அவரை தொடர்ந்து அவரோட மூணாவது தலைமுறையா கவிதா ஹரி சிங் அப்படிங்கிறவங்க வந்து இந்த கடையை மேனேஜ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கவிதா ஹரி சிங் அவங்க பொண்ணு ஸ்ரீ கனிஷ்கா அவங்க போன மாசம் February 12 அன்னைக்கு பல்ராம் சிங் அப்படிங்கிறவரோட கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பயங்கர ட்ரெண்டிங்கா சோசியல் மீடியால எல்லாம் பேசப்பட்டுச்சு. ஆனா இப்ப அதை விட ட்ரெண்டிங்கா ஒரு பிரச்சனை அவங்க ஃபேமிலியில போயிட்டு இருக்கு. என்னன்னா, கனிஷ்காவுக்கும் பல்ராமுக்கும் கல்யாணம் ஆன நிலையில அவங்களுக்குள்ள பல பிரச்சனைகள் வந்துட்டே இருந்திருக்கு. இப்போ கனிஷ்கா பல்ராம் சிங் மேல பல கம்ப்ளைண்ட்ஸ் வச்சிருக்காங்க. என்னென்னன்னா, வரதட்சணையா 1.5 கோடியில கார் கேட்பதாகவும், மனைவி இருக்கும் போதே கள்ளக்காதலியுடன் இருப்பதாகவும், அது மட்டும் இல்லாம வரதட்சணையா இருட்டு கடையுமே எழுதி தரணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே கனிஷ்கா தரப்புல இருந்து வர கம்ப்ளைண்ட்ஸா இருந்தாலும் பல்ராம் சைட்ல இருந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸும் வச்சிருக்காங்க. அது என்னென்னன்னா, மருமகள் ஒரு மனநோயாளின்னு மொத்த கம்ப்ளைண்ட்டுமே திருப்பி விட்டுருக்காங்க. வரதட்சணை கேட்பதா பொய் சொல்றாங்கன்னும் என் மகனுக்கும் கனிஷ்காவுக்கும் பிரச்சனை இருந்தது உண்மைதான், அந்த பெண்ணுக்கு நைட் நேரம் எல்லாம் பல பேர்கிட்ட இருந்து கால் வரும்னும், வெளியே போனா 4 மணி நேரம் 5 மணி நேரம்க்கு அப்புறம் தான் வராங்கன்னும், இது என் பையன் கேட்டதுக்கு அவங்களுக்கு நடுவுல ப்ராப்ளம் வந்ததாகவும் சொல்றாங்க. 1.5 ரூபாயில காரும் அவங்களே தான் விருப்பப்பட்டு மருமகனுக்கு தரேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு பல்ராமோட அப்பா இப்போ நிறைய கம்ப்ளைண்ட்ஸை முன் வச்சிட்டு இருக்காரு. இது எல்லாம் விட பெரிய ஷாக்கிங்கான நியூஸ் என்னன்னா, கவிதா சிங் இந்த இருட்டு கடைக்கு உண்மையான ஓனர் இல்லைன்னும், உண்மையான ஓனர் கிட்ட இருந்து மிரட்டியும் ஏமாத்தியும் தான் இந்த கடையை அவங்க வாங்கியிருக்காங்கன்னும் பல்ராமோட அப்பா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இப்படி இரு தரப்புலையும் மாத்தி மாத்தி கம்ப்ளைண்ட்ஸ் வைக்கும் போது போலீஸ்க்கே யார் பொய் சொல்றா யார் உண்மையா சொல்றா அப்படின்னு தெரியாம குழம்பி போய் இருக்காங்க. இந்த கேஸ் பத்தி உங்களுக்கு என்ன தோணுது? கனிஷ்கா சைட்ல எதுவும் மறைக்கிறாங்களா இல்ல பல்ராம் சைட்ல எதுவும் மறைக்கிறாங்களா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.